அன்புருவாயமில் வாரும் குழந்தை இயேசுவே, அற்புதங்கள் கோடி புரியும் புனித செல்வமே. அன்புருவாயமில் வாரும் குழந்தை இயேசுவே, அற்புதங்கள் கோடி புரியும் புனித செல்வமே. அபயம் தேடி உமது பாதம் ஓடி வந்தோமே, அருளை உபயமாக வழங்க வேண்டி நின்றோமே. அன்புருவாயமில் வாரும் குழந்தை இயேசுவே, அற்புதங்கள் கோடி புரியும் புனித செல்வமே. நீங்காத கவலைகள் நிழலாக தொடரவே, நிம்மதியோ புதிரானது. நினைவோடு பயங்களும் நெருப்பாக வருத்தவே, நிகழ்காலம் எதிரானது. நீரெங்கள் நெஞ்சத்தின் நல் நம்பிக்கை, நீர்தாமே என்றென்றும் எங்கள் துணை.
இயேசுவே குழந்தை இயேசுவே, பேசுமே பரிந்து பேசுமே.
பேசுவே குழந்தை இயேசுவே, பேசுமே பரிந்து பேசுமே.
அன்புருவாயம்மில் வாரும் குழந்தை இயேசுவே, அற்புதங்கள் கோடி புரியும் புனித செல்வமே. உறவென்று வாழ்பவர் உடன் வாழ வந்தவர், உதறிடவே உயிர் வாடுது. உண்மையா பொய்மையா உளமறியா தவிப்பிலே உலகமே வியப்பானது. உதவிடும் உம் அருள் எம் வழி, உயிர் தரும் உம் மொழி எம் ஒளி.
இயேசுவே குழந்தை இயேசுவே, பேசுமே பரிந்து பேசுமே. இயேசுவே குழந்தை இயேசுவே, பேசுமே பரிந்து பேசுமே.
அன்புருவாயம்மில் வாரும் குழந்தை இயேசுவே, அற்புதங்கள் கோடி புரியும் புனித செல்வமே. அன்புருவாயம்மில் வாரும் குழந்தை இயேசுவே, அற்புதங்கள் கோடி புரியும் புனித செல்வமே. அபயம் தேடி உமது பாதம் ஓடி வந்தோமே, அருளை உபயமாக வழங்க வேண்டி நின்றோமே. அன்புருவாயம்மில் வாரும் குழந்தை இயேசுவே, அற்புதங்கள் கோடி புரியும் புனித செல்வமே.
ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 18ஆம் வாரம், வியாழக்கிழமை.
முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 31, இறை வார்த்தைகள் 31 முதல் 34 முடிய. இதோ நாள்கள் வருகின்றன, அப்பொழுது நான் இஸ்ரேல் வீட்டாரோடும் யூதாவின் வீட்டாரோடும் புதிய உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். அவர்களுடைய மூதாதையரை எகிப்து நாட்டினின்று விடுவிப்பதற்காக அவர்களை நான் கைப்பிடித்து நடத்தி வந்த பொழுது அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையைப் போன்று இது இராது. நான் அவர்களின் தலைவராயிருந்தும் என் உடன்படிக்கையை அவர்கள் மீறிவிட்டார்கள் என்கிறார் ஆண்டவர். அந்நாள்களுக்கு பிறகு இஸ்ரேல் வீட்டாரோடு நான் செய்ய இருக்கும் உடன்படிக்கை இதுவே. என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன். நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள் என்கிறார் ஆண்டவர். இனிமேல் எவரும் ஆண்டவரை அறிந்து கொள்ளும் என தமக்கு அடுத்திருப்பவருக்கோ சகோதரருக்கோ கற்றுத்தரமாட்டார். ஏனெனில் அவர்களுள் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் என்னை அறிந்து கொள்வர் என்கிறார் ஆண்டவர். அவர்களது தீச்செயலை நான் மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். உன் பெயர் பேதுரு, விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 13 முதல் 23 முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன்.
மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். பின்னர் தாம் மெஸ்ஸியா என்பதை எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீடரிடம் கண்டிப்பாய் கூறினார். இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் பலவாறு துன்பப்படவும் கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்பதை தம் சீடருக்கு அந்நேரம் முதல் எடுத்துரைக்க தொடங்கினார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டு, ஆண்டவரே, இது வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்றார். ஆனால் இயேசு பேதுருவை திரும்பி பார்த்து, என் கண்முன் நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாயிருக்கிறாய், ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, மதமும் ஆன்மீகமும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை என்றாலும் இரண்டும் ஒன்று அல்ல, வேறு வேறானவை. மதம் என்பது வெளிப்புறத்தில் இருந்து கொடுக்கப்படும் சட்டத்திட்டங்களோடும் நெறிமுறைகளோடும் படிப்பினைகளோடும் தொடர்புடையது. இப்படிப்பட்ட வெளிப்புற வழிகாட்டுதல்கள் ஒரு மனிதருக்கு கொடுக்கப்படுவதன் நோக்கம் காலப்போக்கில் அவர் தன் அகத்தில் இருந்து புறப்படும் நெறிமுறைகளையும் வாழ்வியல் முறைமைகளையும் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகவே. இதுவே ஆன்மீகம் என்பது. ஆன்மீகம் என்பது அகத்தே குடியிருக்கும் ஆன்மா மற்றும் ஆவி ஆகியவற்றின் தூண்டுதலுக்கு ஏற்ப ஒரு மனிதர் தன் வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்வதே. எனவே மதத்தின் நோக்கம் ஆன்மீகம் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஒரு மதத்தின் நோக்கம் ஒரு நபரை மதவாதியாக மாற்றுவது அல்ல, மாறாக ஆன்மீகவாதியாக மாற்றுவது. இன்றைய முதல் வாசகத்தில் இறைவன் எரேமியா இறைவாக்கினர் வழியாக இரண்டு விதமான உடன்படிக்கைகளை குறித்து பேசுவதை குறித்து நாம் வாசிக்கின்றோம். பழைய உடன்படிக்கை மற்றும் புதிய உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கை இஸ்ரேல் மக்கள் எகிப்தை விட்டு வெளியேறிய பொழுது சீனாய் மலையில் இறைவனுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இடையே செய்யப்பட்டது. இதன் நெறிமுறைகள் கற்பலகையில் எழுதப்பட்டன. ஆனால் அவை இஸ்ரேல் மக்களால் மீறப்பட்டன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இறைவன் புதிய உடன்படிக்கை குறித்து முன்னறிவிக்கின்றார். இறைவனால் முன்னறிவிக்கப்பட்ட இந்த புதிய உடன்படிக்கை கல்வாரி மலையில் நடந்தேறியது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அதன் ஒரே சட்டமான அன்பு மனித இதயங்களில் எழுதப்பட்டுள்ளது.
பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கையிலிருந்து யூதம் என்னும் மதம் தோன்றியது. இயேசுவின் புதிய உடன்படிக்கையிலிருந்தோ கிறிஸ்தவம் என்னும் ஆன்மீகம் தோன்றியது. கிறிஸ்தவம் என்பது அடிப்படையில் ஒரு மதம் அல்ல என்பதையும், அது ஆன்மீக அனுபவத்தை பெற்று அகச்சட்டமான அன்பை கை கொண்டு வாழ்வதற்கான ஒரு வழிமுறை என்பதையும் நாம் நம் மனதில் இருத்துவது அவசியம். அன்புக்குரியவர்களே, துரதிருஷ்டவசமாக கிறிஸ்தவம் என்னும் அற்புதமான ஆன்மீக நெறிமுறையை மதமாகச் சுருக்கி ஒரு சில சட்டத்திட்டங்களை கடைபிடித்தாலே போதுமானது என்கிற மனநிலையை நாம் உருவாக்கிவிட்டோம். ஞாயிறு திருப்பலி காணுதல், ஒப்புரவு அருளடையாளத்தில் பங்கெடுத்தல், திருவருள் சாதனங்களை பெற்றுக்கொள்ளுதல், 10 கட்டளைகளையும் திரு அவை கட்டளைகளையும் கடைபிடித்தல் போன்ற சட்டங்களை கடைபிடித்தாலே நாம் ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்வு வாழுகிறோம் என்று எண்ணும் மனநிலையை உருவாக்கி கொண்டு விட்டோம். மேற்கண்ட எல்லா நெறிமுறைகளை இம்மி பிசகாமல் கடைபிடித்தும் அன்பு என்ற உள்ளத்தில் பதிக்கப்பட்ட சட்டத்தை கண்டுணர்ந்து அதில் நாள்தோறும் வளரவில்லை என்றால், அந்த அன்பை நாள்தோறும் வளர்த்து எடுக்கவில்லை என்றால், அன்புக்குரியவர்களே, நாம் வெறும் மதவாதியாக மட்டுமே இருக்கின்றோமே ஒழிய ஒரு ஆன்மீக நபராக உருமாற்றம் அடையவில்லை என்று அர்த்தம். ஜெபம். இறைவா, புறச்சட்டங்கள் தேவை என்றாலும் அவற்றோடு நின்று விடாமல் அகச்சட்டத்தை கண்டுகொள்ளும் அருளை எமக்கு தரும்படி உம்மை இறைஞ்சி வேண்டுகின்றோம். ஆமேன்.
பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே, என் பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே, உன் காலடி நானும் தொழுதிடுவேனே, உன் காலடி நானும் தொடர்ந்திடுவேனே, என் அன்பு தெய்வமே. பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே, என் பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே.
என்னையே மறக்கணும், உலகையே வெறுக்கணும், நிலையான உம்மையே பற்றி கொள்ளணும். என்னையே மறக்கணும், உலகையே வெறுக்கணும், நிலையாக உம்மையே பற்றி கொள்ளணும். உந்தன் அரசு மண்ணிலே எங்கும் வளர்த்திட, சமத்துவ சமுதாயம் இங்கு என்றும் தழைத்திட. உந்தன் அரசு மண்ணிலே எங்கும் வளர்த்திட, சமத்துவ சமுதாயம் இங்கு என்றும் தழைத்திட, என்றும் தழைத்திட. பெயரைச் சொல்லி என் பெயரைச் சொல்லி, பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே, உன் காலடி நானும் தொழுதிடுவேனே, உன் காலடி நாளும் தொடர்ந்திடுவேனே. என் அன்பு தெய்வமே, பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே, என் பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே. நானிலம் எங்கும் நற்செய்தி அறிவிக்க, நம்பிக்கை கொண்டோர்க்கு நன்மை செய்திட. நானிலம் எங்கும் நற்செய்தி அறிவிக்க, நம்பிக்கை கொண்டோர்க்கு நன்மை செய்திட. உண்மைக்கு சாட்சியாய் நானும் வாழ்ந்திட, நன்றியால் நிறைந்து உள்ளம் பாடி துதித்திட. உண்மைக்கு சாட்சியாய் நானும் வாழ்ந்திட, நன்றியால் நிறைந்து உள்ளம் பாடி துதித்திட, துதித்து பாடிட. பெயரைச் சொல்லி என் பெயரைச் சொல்லி, என் பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே, உன் காலடி நானும் தொழுதிடுவேனே, உன் காலடி நாளும் தொடர்ந்திடுவேனே. என் அன்பு தெய்வமே, பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே, என் பெயரைச் சொல்லி என்னை அழைக்கும் இயேசு தெய்வமே.